வணக்கம், நான் டாக்டர் ஆஷா ராவ், டைரக்டர், ராவ் ஹாஸ்பிட்டல். இன்னைக்கு நாங்கள் சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடிட்டு இருக்கோம். Children are precious gift of God. குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதே ஒரு பெரிய வரதானம். ராவ் ஹாஸ்பிட்டல் வந்து 35 வருஷமாக டெஸ்ட் பேபி சிகிச்சை பண்ணிட்டு இருக்கு. So we have more than 50,000 babies over so many years, all by infertility treatment. இந்த குழந்தைங்க இன்னைக்கு இங்கே வந்துட்டு நிறைய ரேஸ் பண்ணுவாங்க, crawling race, drawing, quiz, அந்த மாதிரி விதவிதமான காம்படிஷன்ஸ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I thank all the parents for having come here on a Sunday, and வருஷம் வருஷம் இது லாஸ்ட் 10 இயர்ஸாக நடத்திட்டு இருக்கோம், and we are very happy to have everybody here. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் கிருஷ்ணசுவாமி. ராவ் ஹாஸ்பிட்டலில் நான் பீடியாட்ரிஷியன் அண்ட் நியோனேட்டாலஜிஸ்டாக இருக்கேன். எல்லா பேரண்ட்ஸ்க்கும் முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் வந்ததுக்காகவும். ஃப்யூச்சர் கிட்ஸ், அதாவது நம்ம சமுதாயம் எப்படி இருக்கணுமோ, நம்ம நல்லபடியாக சமுதாயம் கொண்டு போகணுன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தினா தான் முடியும். அந்த மாதிரி ராவ் ஹாஸ்பிட்டல் தொடர்ச்சியாக 6 இயர்ஸாக இதை பண்ணிகிட்டு இருக்காங்க, ராவ் ஹாஸ்பிட்டல் சூப்பர் கிட்ஸ் அப்படின்னு சொல்லி. இப்போ அதில் வந்து க்ராலிங் ரேஸ் இருக்கும், ட்ராயிங் காம்படிஷன் இருக்கும், ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இருக்கும் அண்ட் குவிஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹெல்த் டாக், நாங்கள் எல்லோரும் பேரண்ட்ஸ் தான். ஒரு குழந்தையோட உடல் நலம் எப்படி இருக்கணும், எப்படியெல்லாம் கொண்டு போகணும், எப்படியெல்லாம் வளர்த்தணும் அப்படிங்கிறத நானும் பேபி ஸ்ரீ மேடம் இருக்காங்க, அவங்களும் சுகன்யா மேடம் இருக்காங்க, எல்லாரும் அதை பற்றி கலந்து ஒரு பேச போகிறோம்.
பேர் பேபி ஸ்ரீ. நான் ராவ் மருத்துவமனையில் சைல்ட் நியூட்ரிஷனிஸ்டாக இருக்கேன். இன்றைக்கி நாங்கள் இங்கே ஹெல்த் டாக் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். டிவி பார்த்துட்டே சாப்பிட்ற குழந்தைங்கள எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்டுட்டே இருக்காங்கன்னு கவலைப்படுற மதர்ஸ்க்கு எப்படி அதை குறைக்கணும்னு சொல்லித்தர்றது, இந்த மாதிரி ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான செஷன் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே வந்திருக்கிற எல்லா பேரண்ட்ஸ்க்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
கேளுங்க கேளுங்க. மேடம், குழந்தைகளுக்கு
நியூட்ரிஷனுக்குன்னு பர்டிகுலராக இல்லை சார். பட் பீடியாட்ரிக் எக்ஸ்பர்ட்ஸாக நாங்கள் பிலீவ் பண்ணுறது என்னென்னா, நல்ல ஃபுட், அதுக்கப்புறம் எக்ஸசைஸ், சன்லைட், இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களை கான்சென்ட்ரேட் பண்ணாவே கான்சன்ட்ரேஷன் தன்னை போல் வந்துடும். அதை பற்றின பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.
எந்த ஏஜ் வரைக்கும் மேடம் குழந்தைங்க?
12-13 இயர்ஸ் வரைக்கும் கூட நம்ம பேச தான் போகிறோம். லைக் ஃபுட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நல்ல ஃபுட் அப்படிங்கிறது நமக்குமே நல்லது தானே. அந்த மாதிரி எல்லா சில்ட்ரனுக்குமே பிடிக்கிற, ஐ மீன் பொருந்துற மாதிரி தான் நம்மளோட கண்டென்ட் இன்னைக்கு இருக்க போகுது.
டோட்டல்
ராவ் ஹாஸ்பிட்டல். இந்த இயர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் இயர் சூப்பர் கிட்ஸ் நடக்குது. இது ராவ் ஹாஸ்பிட்டல் கண்டக்ட் பண்ணுற ஒரு குழந்தைங்களுக்கான ப்ரோக்ராம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 500க்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. Different competitions like drawing, fancy dress, அந்த மாதிரி காம்படிஷன்ஸ்லாம் நடத்திட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு மனமார்ந்த நன்றிகள் பேரண்ட்ஸுக்கும் குழந்தைங்களுக்கும் இவ்வளோ தூரம் வந்து ஒரு சண்டே அப்போ கலந்துக்கிறதுக்கு. இது வருஷம் வருஷம் நடக்கும். நெக்ஸ்ட் இயர் இன்னும் உங்கள் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. We'll make this even bigger.
Okay.